ஹாய் வியூவர்ஸ், பூர்ணிமா வெளில வந்துட்டாங்க. கேம் ஷோ அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்பயாவது உண்மையை பேசலாம்ல, இதுதாங்க நடந்துச்சு, எனக்கு இப்படி தான் இன்ஃபர்மேஷன் வச்சு நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் ஒருத்தவங்க பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்த பற்றி இப்போ என்ன நினைக்கிறீங்க, இப்பயா சொல்லுங்க பதில் அப்படின்னு கேட்டால் எனக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பூர்ணிமா என்னம்மா எப்படி சொல்கிறீங்க? யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ ப்ரோக்ராம் பார்க்கணும்னா யாரு? நீங்கள் மக்களுக்காக தானே ப்ரோக்ராம் பார்க்குறீங்க, நீங்கள் மக்களுக்காக தானே ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம்ல. அப்போ எங்கேருந்து ஒருத்தவங்க கொஸ்டின் நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். யாருக்கும் பதில் சொல்ல வேணாம்னு சொல்கிறீங்க? சரிங்க, இல்லை இதுதான் நடந்துச்சு, இதுதான் உண்மை அப்படின்னு காலம் பதில் சொல்லணும்னா நான் காலம் எதுங்க பதில் சொல்லணும்? என்ன அது புதுசாக ஏதாவது வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்களா நான் விஜய் டிவிலேருந்து இதெல்லாம் பண்ணார் பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு? சரி, அவர் எது வேணாலும் பண்ணட்டுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரே ஒரு கொஷின், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, அவர் என்னுடைய பாடி பார்ட்ஸை பற்றி தப்பாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் உங்களுக்கு அங்கேயே விளக்கம் சொன்னார், நான் உங்களை பற்றி பேசுகிறேங்க, நான் மணியை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்கள் அதை நம்பலை, இவன் பொய் சொல்கிறான், நம்ம கேள்வி கேட்டோன்னே இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டிங்க. ஓகே, கரெக்ட், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க, சூப்பர், எல்லாமே பர்ஃபெக்ட்ங்க. இப்போ நீங்கள் வெளில வந்துட்டீங்கல்ல, அந்த ஒரிஜினல் வீடியோ பார்த்துருப்பீங்க, அவர் யாரை சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும், கரெக்டாக? இப்போ சொல்ல வேண்டியது தானே, இல்லைங்க அவர் என்கிட்ட சொன்னார் தான், நான் நம்பலை, ஆனால் இப்போ வெளில வந்து பார்த்தேன், நான் நம்புகிறேன், என் மேலே தான் தப்பு, நான் அப்படி சொல்லிடக்கூடாது, நான் ரெக்கார்ட் கொடுத்துருக்கூடாது சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மாட்டீங்க அதை? அப்போ உங்கள் மேலே தப்பு தான் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. அடுத்தவன் என்ன ஆனாலும் சரி, அடுத்தவன் ஒரு பொம்பளை பிறகு நம்ம சொல்லிட்டோம், அவன் மேலே ஒரு லேடிஸ் கேஸ் கொடுத்து அனுப்பிட்டோம், நம்ம உமன் கார்டை நல்லா பெருசாக தூக்கணும், கூடவே ரெட் கார்டையும் சேர்த்து தூக்கணும். அதாவது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கணும். அடுத்தவன் எப்படி போனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன பூர்ணிமா இது? நீங்கள் வந்து கொஞ்ச நாள் ஒரு ஹீரோயின் ஆக போகிறீங்க, உங்களுக்காக படம் வரப்போகுது, நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வருவாங்க. கடைசி வரைக்கும் இது உங்கள் லைஃப்பில் ஒரு டார்க் மார்க்காக இருக்காதா? ஒரு பிளாக் மார்க் இருக்காதா உங்களுக்கு? குத்தாதா உங்களை நைட்டு தூங்கும்போது குத்தாத ஒருத்தர் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க சரிங்க, நீங்கள் பண்ணது தப்பே கிடையாது, நீங்கள் பண்ணது எல்லாமே கரெக்ட். உள்ளே இருக்கிற போது வெளில வந்து பார்த்துட்டீங்க, இப்போ உண்மையை சொல்லலாம்ல, புரிஞ்சிருந்தா பதில் சொல்லலாம்ல, அதுக்கு ஏன் அதையும் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு நான் அவ்வளோ ஈகோ பூர்ணிமா? நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் உமன் கார்டை யூஸ் பண்ணதை நிறைய பேர் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் உங்களை மாதிரி எக்ஸாம்பிள் எடுத்து பண்ணிட போகிறாங்க. பசங்களாம் கொஞ்சம் பாவம், உமன் கார்டை தூக்கினா எந்த பசங்களாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பூர்ணிமா. உண்மை என்னன்னு சொல்லுங்க. உங்களை சாரி கூட கேட்க தேவைங்க. இல்லைங்க எனக்கு தெரியாது, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு ரவீனா சொன்னது என்கிட்ட சொன்னது தப்பாக சொல்லிட்டாங்க, நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால இப்படி தப்பு நடந்துன்னு சொல்லுங்க. அதையே சொல்ல மாட்டீங்க பூர்ணிமா. அவ்வளோ தெனாவட்டா பதில் சொல்றீங்க, நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அவசியமே இல்லையா? மக்கள் எல்லாம் உங்களும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, கொஞ்சம் பார்த்துங்க. உங்களை எல்லாமே மக்கள் பார்க்கணும், மக்கள் இது பண்ணாதான் உங்களுக்கு ஏதாவது நடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க.